நீங்க வீடியோல பாத்தீங்கன்னா எல்லா ஃபுட்டேஜுமே இருக்கு அவங்க வந்து தாக்குறாங்க அது மாதிரி பிரச்சனை ஆகுது ஒரு ஒரு கட்சி தலைவர் கார் இருக்காரு அந்த கட்சி தலைவர் இறங்கியாச்சு இல்ல என்ன ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா ஒரு கட்சி தலைவர் தானே ஒரு சிட்டிங் எம்பி தான அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியா இருந்து இறங்கி இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணுமா இல்லையா யாஸ்கோ யாஸ்கோ Yasko shirts and trousers இன்னைக்கு ஒரு மதியம் ஒரு ரெண்டரை மணி போல என்னோட பிரதர் வந்து சிஸ்டரோட ஐடி கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்றதுனால அதை ரெனிவல் பண்றதுக்காக கவுன்சில் போறாரு ரெனுவல் பண்ணிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கோஞ்சல் ரெனிவல் பண்ண போறாரு போகும்போது என்ன ஆகுதுன்னா அங்க பார்கோஞ்சல் ரெனியூவல் பண்ணிட்டு வெளியே வராரு வெளியே வரும்போது விசிகா தலைவர் திருமாவளவன் அவரோட கார் வந்து வருது ரோட்ல வரும்போது அந்த கார் வந்து இவரோட பைக்ல இடிச்சிருது அவரு பின்னாடி திரும்பி பைக்ல பின்னாடி வந்து இடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு இடிக்கலாமா தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணதுனால இறங்கி போயிட்டு யாருன்னு சொல்லிட்டு பாக்க போறாரு கார்ல உட்காந்துருக்கிறது கார்ல உட்காந்துருக்கத பாத்தோன்னு ஒரு விஏபி உட்காந்துருக்காரே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசுறாங்க திருமாவன் கார்ல தான் உட்காந்துருக்காரு விஏபி உட்காந்துருக்காரே சரி அவர் வந்துறாரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சார் சரியா மறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வண்டி எடுக்கிறாரு அவர் திருமாவளவன் ஐயா அவரோட கார்ல வந்து ஒரு நாலு பேர் இறங்குறாங்க பின்னாடி அவர் பின்னாடி ரெண்டு கார்ல இருந்து ஒரு பத்து பேர் இறங்கி உள்ள ஓடி வந்து ஒரு இருபது இருபத்தி பேர் கிட்ட ஓடி வந்து இவரு போட்டு சர மாதிரி அடிக்கிறாங்க என்னோட பிரதர அந்த வீடியோ எல்லாமே வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே நியூஸ்லயே வந்திருக்கு எல்லா எல்லா வீடியோவுமே வண்டியை பிடிச்சி அடிச்சு டிவைடர்ல தூக்கி தழுறாங்க ஒரு என்னன்னு கேட்க வர்றதுக்குள்ள பேசவே விடல அதுக்கப்புறம் அங்க வந்து போலீஸ் என்ன பண்றாங்கன்னா இவரை ரெஸ்கியூ பண்ணி பார் கவுன்சிலோட கூட்டு போறாங்க பிடிச்சி அழுத்தி இழுத்துட்டு போறாங்க பார் கவுன்சில் வாங்க முழு பா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார் கவுன்சிலோல போனா போய் மட்டும் இந்த இருபத்தஞ்சு பேர் என்ன பண்றாங்கன்னா பார் கவுன்சிலோட பார் கவுன்சில உடைக்கிறாங்க ரொம்ப கண்டனத்துக்கு விஷயம் இது வந்து ஏன்னா ஒரு அவர் சக வதிகிற அவர் வந்து நிக்கிறாரு ஒரு இடத்துல இருக்கு வராரு பார்க்கல சேர்ந்து வெளியே வராரு அவரை போயிட்டு இந்த மாதிரி அடிக்கிறது இந்த மாதிரி தப்பு பண்றது அதெல்லாம் ரொம்ப ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் அது நான் இது சம்பந்தமான பார்க்குல பேசிருக்கேன் அவர் திரும்பி என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து போலீஸ் ரெஸ்கியூ பண்ணி அவரை இது கூட்டு போயிடுறாங்க ஸ்டேஷனுக்கு ஒரு ஆனவரை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு வரல அவர் இன்ஜுரி ஹெவியான இருக்கு தலையில அடிச்சிருக்காங்க வயிற்று அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க அவர் இன்ஜூரியான ஹாஸ்பிட்டல் கூட்டு வராம ஸ்டேஷன் கூட்டு போய் வச்சுக்கிறாங்க ஒரு மூணு மணி நேரம் ஸ்டேஷன்ல வச்சிருந்து அவரை வெளியே விடாம உங்களை நீங்க வெளியே போனா இரநூறு பேர் உங்களை வெட்டுவாங்க அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சொல்லி வெளியே உங்களுக்கு பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் அப்பயே ஹாஸ்பிட்டல் போலீஸ் ஸ்டேஷன் சொல்றாரு எனக்கு வந்து ரொம்ப சிவியரா டெஸ்ட் செஸ்பெயின் வருது லெப்ட் ஹேண்ட் சைட்ல நீங்க என்ன தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க அப்புறமேட்டு நம்ம என்னவோ பாத்துக்கலாம் அப்படின்றாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ண மாட்டாங்க எங்களுக்கு ஹையர் ஆனதுல இருந்து பிரஷர் வருது எங்களுக்கு பிரஷர் வருது பிரஷர் வருதுன்னா என்ன பிரஷர் வருது பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் கூட ரிசீவ் பண்ண மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அது நீங்க வீடியோல பாத்தீங்கன்னா எல்லா ஃபுட்டேஜுமே இருக்கு அவங்களை தான் இவருதான் தாக்குறாங்க அவங்கதான் தாக்குறாங்க இவர் தா எதுவுமே கேட்க தான் போறாரு என்ன நடந்துச்சு இடிச்சதுக்கு வந்து கேட்க தான் போறாரு அவங்க வந்து தாக்குறாங்க அது மாதிரி பிரச்சனை ஆகுது கேக்க போறவரை போயிட்டு அடிக்கிறாங்க ஒரு ஒரு கட்சி தலைவர் கார் இருக்காரு அந்த கட்சி தலைவர் இறங்கியாச்சு இல்லை என்ன ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா ஒருத்தர் தாக்கும்போது ஒரு கட்சி தலைவர் தானே அவர் ஒரு சிட்டிங் எம்பி தானே அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியா இருந்து இறங்கி இந்த மாதிரி படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணுமா இல்லையா சரி ஏதாவது தப்பா நடந்துச்சுப்பா நம்ம மேலே தப்பா உங்க மேலே தப்பு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போகணுமா இல்லையா அவர் கார்லயே உட்காந்துச்சு அடிங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது அடிங்க நான் வேடிக்கை பாக்குறேன் கார்லயே உட்காந்து வேடிக்கை பாக்கறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் நாங்க அவ்வளவு சொல்றோம் இந்த மாதிரி ஸ்டேஷன்ல சொல்றேன் கம்ப்ளைண்ட் எடுங்க சார் கம்ப்ளைண்ட் இல்ல சார் எனக்கு வருது நான் ஆளுங்க வச்சு அவங்க கூட்டணி வச்சு அவங்க அவங்கள நான் எதிர்த்து பேச இது பண்ண முடியாது எங்களால எங்களுக்கு பிரெஷர் வருது மேல இருந்து ஒருத்தங்க பேசுறாங்க எல்லாரும் பேசுறாங்க அதனால இப்ப எங்களால கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாது ஆனா அவங்க கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிக்கிறாங்க வீடியோ வீடியோ எவிடன்ஸ் ஃபுல்லா இருக்கு எல்லாருக்கையுமே எல்லா நியூஸ் இருக்கு பிளாஷ் ஆயிருக்கு எல்லா நியூஸ்லயும் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பாக்குறாங்க அதையும் மீறி இந்த மாதிரி என்ன அர்த்தம் அது அவங்க கம்ப்ளைண்ட் ரிசீவ் கூட கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ண மாட்டாங்க பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணாம என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படி என்னதான் அவங்களுக்கு ஆளுங்கட்சி வந்து பிரஷர் வருது இந்த மாதிரி பிரஷர் வருது அப்படின்றது புரிய மாட்டுது அப்படிதான் சொல்றாங்க ஓப்பனாவே போலீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு வருது என்ன விட்டுருங்க எங்களுக்கு ப்ரெஷர் வருது எங்களுக்கு விட்டுருங்க நாங்க அதுக்கு எதுவும் எடுக்க முடியாது அப்புறமேட்டு அவர் வந்து மயக்கமான மயக்கமாயிட்டார் ஹாஸ்பிட்டல் போலீஸ் ஸ்டேஷனே அதுக்கப்புறம் நாங்க அவரை ஹாஸ்பிடலில் கூட்டு வந்து சேர்க்குறோம் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு இப்போயும் ஃபோன் மேல ஃபோன் வந்துட்டு பிறகு நம்ம கட்சியில் வந்து எங்களை தடனிங் பண்ணுறாங்க யாராவது ஃபோன் பண்ணி யாஸ் க எஸ்கோ ஷர் என்ட்ரவுசர்ஸ்